இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த டாப்ஸை போடும்போது நான் எடுத்த வீடியோ தான். இதுக்கு நான் சூஸ் பண்ணது பிளாக் பேலசோ பேண்ட். பட் என்கிட்ட இன்னொரு ஆப்ஷன் இருந்துச்சு, ரொம்ப அழகான ஆப்ஷன். பட் அதை நான் சூஸ் பண்ணலை. ஏன்னா அந்த நேரம் எனக்கு கம்ஃபர்டபுள். எல்லார்கிட்டையும் கேட்டேன் இது ஓகேவான்னு, எல்லாரும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. பட் இன்னொரு ஆப்ஷனை யாரும் யோசிக்கலை. பட் அதை யாரும் எனக்கு எடுத்து கூட சொல்லலை. நீ இந்த கலர் போட்டால் கூட நல்லாயிருக்கும், இல்லை லைட் பிங்க் போட்டால் கூட நல்லாயிருக்கும்னு சொல்லலை. உன்னோட கம்ஃபர்டபுள், உனக்கு எது ஓகே, சரி ஓகே அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. பட் இதே வீடியோவை நான் எடிட் பண்ணுறதுக்காக எடுக்கும் போது தான் தோணுச்சு, நம்மக்கிட்ட இன்னொரு ஆப்ஷன் இருந்துச்சு, அது ரொம்ப அழகாக இருந்திருக்குமே, அந்த ஒயிட் கலர் பேண்ட்டை போட்டிருந்தா ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருந்திருக்கும், அழகாக இருந்திருக்கும், நமக்கும் அழகாக இருந்திருக்கும், அடுத்தவங்க பார்க்குறதுக்கும் அழகாக இருந்திருக்குமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இதை ஒரு சாதாரண ட்ரெஸ்ஸில் மட்டும் எடுத்துக்க முடியாது, நம்ம லைஃப்லேயும் இதுதான். ஏன்னா நம்மக்கிட்ட ரெண்டு ஆப்ஷனும் இருக்கும், ரெண்டுமே நம்மளுக்கு கம்ஃபர்டபுள், ரெண்டுமே நம்மளுக்கு அழகானது, எல்லாமே சரிதான். பட் நம்ம சூஸ் பண்ணுறதை விட இன்னொரு ஒரு அழகான ஒரு பக்கம் இருக்கும், அது நம்மளுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அதை நாமளும் கண்டுபிடிக்கிறது இல்லை, நம்ம கூட இருக்கிறவங்களும் கண்டுபிடிக்கிறது இல்லை. இது எனக்கு மட்டும் கிடையாது, இதை பார்க்குற எல்லாருக்குமே இது செட் ஆகும். ஏன்னா ஒரு ஒருத்தவங்க லைஃப்லேயும் ஒரு ஒரு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் கோ த்ரூ பண்ணியிருப்போம். பட் எல்லாருக்குமே ரெண்டு ஆப்ஷனும் நம்ம கையில் தான் இருக்கும். அதை நம்ம எதை சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த ரெண்டுமே யாரையுமே இப்போ நான் பிளாக் போட்டாலும் சரி ஒயிட் போட்டாலும் சரி யாரையும் ஹர்ட் பண்ணாது.
இப்போ ரியாலிட்டியில் நடந்த ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? எங்கள் வீட்டு திடலுக்கு வயலுக்கு நான் அடிக்கடி வந்திருக்கேன். இங்கே நிறைய மயில் வருமா, ஒரு 7-8 மயில் வருமா. அதே மாதிரி அந்த குட்டையில் நிறைய அல்லிப்பூ தாமரைப்பூ எல்லாமே பூக்குமா. நான் எப்போ பார்த்தாலும் என்ன தெரியுமா சொல்லுவேன், நான் வரும்போது மட்டும் ஏன் அந்த பூவெல்லாம் பூக்கவே மாட்டுது, நான் வரும்போது மட்டும் ஏன் அந்த மயில் வரமாட்டுது, அந்த மாதிரி குறை சொல்லிக்கிட்டே இருப்பேன். யாரை? அந்த மயிலையும் அந்த பூவையும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, அந்த மயில் வர நேரத்தில் நான் வந்து பார்க்கல, அந்த பூவெல்லாம் பூக்கிற நேரத்தில் நான் வந்து பார்க்காம என்னுடைய சுயநலத்துக்காகவும் என்னுடைய சந்தோஷத்துக்காகவும் நான் கம்ஃபர்டபுளாக எப்போ போகிறேனோ அப்போ அதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தது யார் மேலே தப்பு? இது வரைக்கும் நான் அந்த மயிலை பார்த்ததே இல்லை. எல்லாருமே பார்த்துருக்காங்க, நான் பார்த்ததில்ல. இத்தனை நாள் ஏன் மயில் நான் வரும்போது மட்டும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி குறைய அப்படியே அந்த மயில் மேலே போட்டுட்டு நான் வந்து ஏன் வரமாட்டேன் ஏன் வரமாட்டேன்னு கேட்டிருக்கேன். இப்போ அதை நினச்சா எனக்கு சிரிப்பாக வருது. யார் மேலே? என் மேலே. கேட்குறதுக்கு எல்லாத்துக்கும் சிரிப்பாக தான் இருக்கும், எல்லாருக்கும் வந்து அபத்தமாக கூட இருக்கலாம், இதெல்லாம் ஒரு வீடியோவாக, இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டானு. பட் இதை திருப்பி கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே ஒரு விஷயம் புரியும் உங்கள் லைஃப்பில் நடந்தது.